வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
டெல்லியில் தமிழர்களின் வீடுகளை இடிக்க முயலும் பாஜக அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். டெல்லி ஜங்பூராவில் உள்ள மதராசி கேம்ப் மூன்று தலைமுறையாக 50 முதல் 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் குடும்பங்களுடன் வசிக்கும் குடியிருப்பு பகுதியாகும். இவர்கள் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் உளுந்தூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள். பெரும்பாலும் தொழிலாளர் வர்க்கத்தை சேர்ந்த இவர்கள் வீட்டு வேலை, தெருவோர வியாபாரம் போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களின் வீடுகளை உடனடியாக காலி செய்ய பாஜக அரசு நடவடிக்கை எடுப்பதை கைவிட வலியுறுத்தி CPIM Thiruvottiyur வடக்கு பகுதி குழு சார்பில் இன்று 23.04.2025 காலை எர்ணாவூர் பேருந்து நிலையம் அருகில் கே வெங்கட்டையா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் CPIM பகுதி செயலாளர் எஸ் கதிர்வேல், CPIM மாவட்ட செயற்குழு எஸ் பாக்கியம், திருவொற்றியூர் பொது தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் KR Muthusamy, பகுதிக்குழு உறுப்பினர் அலமேலு சுரேஷ் பாபு, கிளை செயலாளர் தனலட்சுமி ஆறுமுகம் மற்றும் ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழ் மக்களை வீடுகளை இடித்து தள்ளும் டெல்லியில் ஆளும் பிஜேபி அரசு கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அடிப்படையில் தான் இந்த கண்டன இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதியிலே வாழ்ந்து வரக்கூடிய தமிழ் மக்கள், டெல்லியிலே வாழக்கூடிய மக்கள் இன்று அங்கேயே வாழ்ந்து பல்வேறு தொழில் மற்றும் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டிருக்கிற நிலையில் திடீரென்று அந்த பகுதி மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவது என்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் எங்களுக்கு புரியவில்லை. 40 ஆண்டு காலம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 3 தலைமுறைகள் அங்கு வாழ்ந்திருப்பார்கள். துவக்கத்தில் அங்கே குடியேறியிருந்த பொழுது எந்த விதமான தடுப்புகளையும் ஏற்பாடு செய்யாத அரசுகள் இப்படி பல ஆண்டு காலம் வாழ்ந்த பிறகு அங்கேயே வாழ்ந்து தங்களுடைய பல்வேறு வசதிகளை வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்ட நிலையில் இன்று திடீரென்று அந்த வீடுகளை இடிப்பது என்பது நியாயமில்லை என்பதை நமக்கு தெரிந்தால் கூட அங்கே ஆளக்கூடிய பிஜேபி அரசு, அதற்கு மேலாக டெல்லியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு, இவையெல்லாம் இணைந்துதான் இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கு ஆளக்கூடிய அரசு உடனடியாக ஏற்கனவே குடியிருந்த மக்களுக்கு அங்கேயே குடியிருக்கக்கூடிய ஏற்பாடு செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் விலைவாசி உயர்வு, வேலையில்லாத
உடனடியாக கண்டித்து இந்த இடத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு முதல் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னன்னா, பிஜேபிக்கு புல்டோசர் அரசியல் தான் அவங்க. பிஜேபினா புல்டோசர் அரசியல். அவர்களுக்கு இது ஒன்றும் புதுசு அல்ல. இன்னும் சொல்ல போனா டெல்லியில இது புதுசு அல்ல. நீங்க இது 2 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லிம்களை, இஸ்லாமிய மக்களை அங்க ஊர்வலம், இந்துக்கள் ஊர்வலம் போனாங்க, கல்லை எடுத்து எறிந்தார்கள் என்று சொல்லி அந்த ஊரவே புல்டோசர் வைத்து இடித்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலைகளை செய்தார்கள். காரணம் எதுவுமே தேவையே இருக்காது. இந்த மக்களை அடித்து ஒடுக்க வேண்டும் என்றால் எந்த காரணத்தை வேணாலும் பிஜேபி கையில எடுக்கும். அப்படிதான் எடுத்து அன்னைக்கு அந்த மக்களை அப்புறப்படுத்தும் போது அன்றைக்கு இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை குழு உறுப்பினர் எங்கள் அருமை தோழர் பிருந்தாகாரத் அந்த புல்டோசர் முன்னாடி நின்று முதல்ல என்ன இடி, அதுக்கப்புறம் இந்த அப்பாவி மக்களை இடி என்று நின்றார். அதே நிலைமைதான் இன்னைக்கு டெல்லியிலே தமிழகத்திலே தமிழக மக்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக அங்க குடியிருந்து வருகிறார்கள். இப்ப அந்த வீடுகளை இடிப்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் மெட்ரோ ரயில் இப்படி மேம்பாட்டு பணிகளுக்காக நாங்கள் இடிக்கிறோம்.